இது வரைக்கும் சிக்கன் வாங்கினா நம்ம ஒன்று சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை குழம்பு, தொக்கு, பிரியாணி அந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் கோழி வேப்புடு எப்படி செய்கிறதுன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் டைம் சிக்கன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். கோழி வேப்புடுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு பேனில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், முக்கால் ஸ்பூன் முழு மிளகு, நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த எல்லா ஸ்பைசஸோட வாசனையும் நல்லா வரும். அந்த அளவுக்கு பொறுமையாக வறுத்தெடுத்து சூடு ஆறினதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. கோழி வேப்புடு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அரைச்ச மசாலா, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குறைஞ்சது இதை ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சிக்கனில் மசாலா எல்லாம் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது தான் அந்த ஆத்தென்டிக்கான டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். எண்ணெய் சூடானதும் இதில் நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தோடவே ரெண்டு பச்சை மிளகாய், கீரையில் அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். கடைசியாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக மாறி வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. கோழி வேப்பிடு பண்ணுறதுக்கு ரெண்டு முக்கியமான ஸ்டெப் இருக்குது. ஒன்று, நம்ம முதல்ல வறுத்தரைக்கிற அந்த மசாலா. இன்னொன்று, வெங்காயத்தை நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட கோழி வேப்புடு ரெசிபி ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி பக்காவான டேஸ்ட்டில் வரும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இதில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்து நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சிக்கன் மேரினேட் பண்ணும் போது உப்பு சேர்க்கல. உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சோம்னா லேசாக தண்ணி வடிஞ்சு வர மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ இதில் எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு மூணு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் காரமும் நல்லா உரைக்கும். அதனால் நான் காஷ்மீரி மிளகாத்தூளே இதுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வாங்குகிற காஷ்மீரி மிளகாத்தூள் காரம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு டைம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. சிக்கன்லேருந்து வந்த தண்ணியே இது குக் பண்ணுறதுக்கு போதுமானதாக இருக்கும். ஓப்பனில் வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம்னா தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நம்மளோட கோழி வேப்புடு அட்டகாசமான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடும். கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட வேண்டியதான். இந்த கோழி வேப்புடு ரெசிபியை எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.